நம் ஐயன் கர்பசாமியுடைய பெரு கருணை மிகுந்த கருணை மிகுந்த அருளை நோக்கி எல்லா பக்தர்களும் தன்னுடைய மனக்குறை தீர வேண்டும் என்று சொல்லி பூரணமாக வந்திருக்கின்ற உங்களுடைய புனிதமான எண்ணங்களை வல்ல ஆண்டவன் ஆனந்தமாக நிறைவேற்றி உங்கள் அனைவரையும் பூரணமாக இந்த உலகில் மகிழ்ச்சியுடன் வாழ வைப்பதற்கு வழிகாட்டியாக திகழ்ந்து அருளாசி புரிந்து வாழ வைப்பார் வாழ வைக்க வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் மனிதன் எப்பொழுதுமே தன் குறைகளை இறைவனிடமும் குருமார்களுடன் தான் செலுத்த முடியும் குறைகளை மனிதன் செலுத்தக்கூடிய அளவுக்கு மனம் துணிந்தவன் தான் அடைந்த நிறைவுகளை இறைவனுக்கு நன்றி சொல்ல கடமைப்படாதவனாக பல பேர்கள் இந்த உலகத்தில் மறந்து வாழ்வது உண்டு ஆனால் மனிதன் அப்படி இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த இடத்தில் இன்று இப்பொழுது நடந்த நிகழ்வுகள் அவரவர் மனதுக்கு ஆடைகளையும் விதவிதமான அலங்காரத்தையும் கர்ப்பசாமியை நேரில் பார்த்து செலுத்த முடியவில்லையே என்ற ஒரு ஏக்கத்தை அவருடைய அடியாராகிய எனக்கு செலுத்தி எல்லோரும் இன்புற்றார்களே அது அவரவருடைய மனம் நிறைந்ததின் அடையாள சின்னங்கள் தான் உண்மையாதுதான் இந்த இந்த நிறைவுகள் எல்லோருமே பெற வேண்டும் எல்லாருடைய உள்ளவுமே அந்த ஆனந்தத்தை அடைய வேண்டும் இந்த ஆனந்தம் அடைவதில் தான் மனிதனுக்கு வாழ்க்கையினுடைய நிறைவு ஒலிகள் இருக்கின்றன என்பதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் மனிதன் எப்பொழுதுமே ஆசைக்கு அகப்பட்டவன் தான் ஆசைக்கு அகப்படுகின்ற பொழுதுதான் அவன் மனித நிலையிலிருந்தே ஒரு சில அசுர குணங்களை அவன் பெற்று அசுர குணங்கள் அதற்கு பேர் சமஸ்கிருதத்தில் ராட்சச குணம் என்று சொல்வார்கள் சாத்திக குணம் ராட்சச குணம் தாமத குணம் இந்த ராட்சச குணம் என்பதை சமஸ்கிருதத்தில் சொன்னதை ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை அது தமிழில் அசுர குணம் என்றே சொல்லி முடித்து விட்டார்கள் அதற்கெல்லாம் முன்னோர்களே இந்த அசகாய அசுரதுர குணங்கள் எப்படி வருகிறது தான் ஒன்றை அடைய வேண்டும் என்று வெறித்தனம் கொள்ளுகிற பொழுதுதான் அவனுடைய மனம் ஒரு வலிமையை பெற்று அதன் மீது ஒரு உன்னதத்தை கொண்டு அவன் செயல்களில் சரியா தவறா தர்மமா நீதியா அதர்மமா என்பதை புரிந்து கொள்ள முடியாமல் அவன் செயல்படுகிறான் அந்த செயலாக்கத்தில் பல்வேறு விளைவுகள் தவறாக இருந்தால் அது அசுர குணத்தின் அடையாள சின்னங்கள் அதிலே தர்மம் இருந்தால் அதுதான் தெய்வீக குணத்தினுடைய தன்மைகளாகும் என்பதுதான் அந்த செயல்பாடுகள் எல்லாமே எனக்கு முடியும் என்னால் முடியாதது ஒன்றுமே இல்லை மனிதனால் முடியாததே இல்லை இந்த கலியுகத்தில் அவ்வளவுக்கு விஞ்ஞானங்களும் அற்புதமான படைப்புகளும் பெருத்து விட்டன என்று நாம் எல்லோரும் புரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இப்பொழுது இந்த பேசக்கூடிய இந்த வார்த்தையை ஒலி வடிவத்தில் உலகம் முழுக்க கொடுப்பது விஞ்ஞானம் தான் ஏனென்றால் விஞ்ஞானத்தில் உருவானதுதான் இந்த கருவி இந்த மெய்ஞானத்தை பரப்புவதற்கு கூட விஞ்ஞானம் தேவைப்படுகிறது என்பதுதான் அடிப்படை மெய்ஞானம் அல்லாது விஞ்ஞானம் இல்லை விஞ்ஞானம் அல்லாதது மெய்ஞானம் இல்லை ஆனால் மெய்ஞான விஞ்ஞானத்தை வென்றுவிடும் விஞ்ஞானம் இதுவரை மெய்ஞானத்தை வெல்ல வேண்டும் என்று சொல்லி பயிற்சி செய்து கொண்டிருக்கிறது அது நம்ம முடியவில்லை என்ற ஒரு வார்த்தையை சொல்லக்கூடாது பயிற்சி செய்து கொண்டிருக்கிறது ஏன் இப்படி வானூரகத்துக்கு சென்றோம் சந்திரனை கண்டோம் தீக்கோளாகிய செவ்வாயை கண்டோம் கொடூர கிரகமாகிய சனி சென்று விட்டோம் சனி பார்த்தால் கேடு என்று சொல்லக்கூடிய ஜாதகர்கள் இருக்கிற பொழுது சனி சனிக்கிரகத்தையே மனிதன் போய் பார்த்து விட்டு விட்டானே அவனுக்கு என்ன கேடு நிகழ்ந்தது என்ற ஒரு கேள்வியை விஞ்ஞானிகள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் அப்படி என்றால் அது மெய்ஞானத்தை வென்றதா என்று கேட்டால் நீ விண்கலத்திலே வானூர்தியில் சென்று அந்த கிரகங்களை பார்த்தாய் மண்ணுலகத்திலே ஜடமுடி தரித்திருந்து தன்னுடைய ஞான அந்த கிரகத்தை பார்த்தானே அவனுடைய ஞானம்தான் இந்த உலகத்தில் மெய்ஞானம் அவன் பார்த்த அன்று ஏட்டுச் சோடிகள் எழுதியதை உண்மையா என்று மெய்ப்பிக்க சென்றீர்கள் நீங்கள் அதை நாங்கள் வரவேற்கிறோம் நாங்கள் நினைத்தோம் விஞ்ஞானிகளாகிய நீங்கள் அதை நிரூபித்து காட்டினீர்கள் உங்களைப் போல் விஞ்ஞானிகள் இந்த தோன்றிக் கொண்டே இருக்க வேண்டும் அப்பொழுது நிரூபிப்பதற்கு ஒரு கருவி கிடைக்கும் இதுதான் ஒரு பெரிய உண்மை எல்லாமே அந்த விஞ்ஞானத்தை காணுகின்ற அறிவு கூட எல்லாம் வல்ல இறைவனால் படைக்கப்பட்ட அறிவு தான் அந்த விஞ்ஞானத்தை காடுகின்ற அறிவு கூட எல்லாம் வல்ல இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு மெய்ஞானம் தான் அந்த சரீரம் தான் எந்த வாரத்தையும் எந்த பூமியையும் எந்த தண்ணீரையும் எந்த காற்றையும் எந்த நெருப்பையும் இந்த பஞ்ச பூதங்களிலே ஏதேனும் ஒன்றையவோ அல்லது ஒன்று சேர்ந்த சக்தியிலையோ இயல்பாக ஒரு மனிதன் தோன்றியதாக இன்று வரை எந்த சான்றும் கிடைக்கவில்லையே ஆனால் மனிதன் எப்படி படைத்தான் எப்படி பிறந்தான் என்பதை மட்டும்தான் ஆதியை இதுவரை கண்டறிய முடியாமல் தேடிக் கொண்டே போகிறான் விஞ்ஞானியும் விஞ்ஞானியும் அந்த கண்டு காலத்தை வீணாக்குவதை விட இப்பொழுது இருக்கும் விஞ்ஞானத்தை விஞ்ஞானத்தை மதித்து தன் அறிவை பக்குவப்படுத்துவது மிகவும் மேலானது சிவபாக்கியார் ஒரு பாடலில் கூறுறார் அல்லவா ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களெல்லாம் கடிந்து போய் வாடி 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 மாண்டு மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே அப்போ பக்குவப்படாமல் தேடுறதால மனித வாழ்க்கைக்கு முடிவு தவிர அவன் தேடலுக்கு முடிவு கிடைக்கல அதனால் நீ அப்படி தேடுறதெல்லாம் முடியுமா முடியாதுன்னு சொல்கிறத விட கிடைத்த சக்தியை வைத்து உன் உள்ளத்தையும் உணர்வையும் சரிபடுத்துவது எப்படி அந்த நிலைகளுக்குள் நீ வந்துவிட வேண்டும் என்பதுதான் அதனுடைய கருத்துகள் இந்த ஞானத்தை சொன்னவர் வந்து இல்லாதவர் சாதாரணமாக காடுகளிலே இருந்து பிரம்புகளையும் மூங்கில்களையும் வெட்டி கொண்டு வந்து சிறு சிறு கூடைகளாய் பொருள்களாய் படைத்து கொண்டு இருந்தவர் தான் சிவபாக்கியார் அவர் சொன்ன தத்துவத்தை இந்த உலகத்தில் மதிக்க மறுக்க முடியவில்லை அதான் சிவவாக்கியாருடைய ஒரு பெரிய தன்மை அப்படி என்றால் அவர் கல்லாத அந்த கருத்து பொருள் அவருக்கு எங்கிருந்து கிடைத்தது அதுதான் ஞானம் ஆக ஞானத்துக்கு பணம் இல்லை பதவி இல்லை கல்வி இல்லை தரம் இல்லை குலம் கோத்திரம் இல்லை எதுவுமே இல்லை ஏனென்றால் ஞானம் எதிலும் ஒட்டாதது மனிதனுடைய ஆன்மாவில் மட்டும் ஒட்டக்கூடியது பயன்படுத்துகின்ற பக்குவத்தில்தான் அதனுடைய தன்மை இருக்கிறது ஒரு சராசரி ஒரு ஒரு ஞானி சில பேருடைய நோய்களை குணமாக்கக்கூடிய ஒருவர் ஒருத்தர் உட்கார்ந்திருந்தார் ஒருவர் விதண்டவாதம் பண்ணக்கூடிய ஒரு நண்பர் அவரிடம் வந்து கேட்டார் சாமி உங்களுக்கு என்னமெல்லாம் பண்ணலாம் எனக்கு மனிதனுக்கு என்னமெல்லாம் கொடுக்க முடியுமோ அத்தனையும் செய்ய முடியும்னார் அப்படியா அது உண்மைதானா சாமி அப்படினா ஆமா தலையில் இருக்கக்கூடிய ஒரு ரோமத்தை கூட உருவாக்க முடியாது ஒரு ரோமத்தை ஒரு முடியை கூட உங்களால் உருவாக்க முடியாது அப்படின்னு ஒரு சாதாரண மனிதன் எனக்கு எல்லா முடியும்னு மமதை விட்டு அந்த ஆள்கிட்ட போய் சொன்னான் அவருக்கு அதுக்கு பதில் சொல்ல முடியல அவன் போன உடனே ஒரு முடிவு எடுத்தார் எல்லா விஷயத்துக்கும் பதில் சொல்லிட்டோம் நம்ம ஒரு ரோமத்தை பத்தி சொன்ன ஒருத்தன்கிட்ட பதில் சொல்ல முடியாம உட்கார்ந்துச்சோமே இது என்னன்னு பார்க்கணுமே அப்படின்னு நினச்சி முடிவெடுத்தார் தரையில எத்தனை முடி இருக்குன்னு பார்த்து எண்ணினார் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் முடி இருக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் முடியவும் எண்ணி வரும் இவருக்கு மனசு வந்து வெளி உலக சிந்தனையே அந்து போச்சு ஏன்னா மனது பிறகு அதுலே இருக்கு ஒரு முடி கூட காத்து பிறந்துட கூடாத அப்படியே அதை எண்ணி எண்ணி மனது ஒருமைப்பட்டு ஒருமைப்பட்டு மனம் ஒருநிலையாகி அதில் பல ஞானம் தோன்றுச்சு அவருக்கு பேர் தான் ரோமரிஷி பதினெட்டு சித்தர்களில் ரோமரிசியும் ஒருத்தர் அவர் தான் கண்டறிந்தார் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் முடிகள் மனிதனுடைய தலையிலே இருக்கிறது வேற உடலில் இருக்கக்கூடிய அங்க முடிகள் இங்கேயெல்லாம் அவருக்கு சொல்லலை கை காலோடலாம் சொல்லலை அவரு தலையை மட்டும் எண்ணினார் அதற்கு பிறகு அதே விதண்டாதவன் பிடிச்சவன் ஒரு நாள் வந்தான் என்ன சாமி நல்லா இருக்கிறான்டா நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் அவர் நல்லா இருக்கணும்னு சொல்ல தெரியல நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் என்ன சாமி விரக்தியா பேசுகிறீங்களா ஆமா ஐயா சாதாரண ஒரு முடி விஷயத்துல என் மூலைய திருப்பி விட்டு போயிட்டே நீ சாமி இதுக்கு என்னதான் முடிவு ஒரு முடிவும் கிடையாதுப்பா வழுக்க மண்டையில் முடி வளர்க்க முடியுமா முடியை முளைக்க வைக்க முடியுமா நான் ஆராய்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் அதுக்காக தாவம் இருக்க அவர் முடியெல்லாம் உதிர்ந்து போன வழுக்க மண்டையில் முடியை முளைக்க வைக்க முடியுமா அதை முளைக்க வைக்கணும் என்பதற்காக நான் தாவம் இருக்க பல ஆண்டுகளே வேஸ்டா போச்சு ஒரு முடிவுக்கு வந்தார் முதல் பற்கள் விழுந்துவிடும் அது பால் பற்கள் இரண்டாம் பற்கள் வன்பற்கள் இரண்டாம் பற்கள் விழுந்துவிட்டால் ஒட்டுப்பட்டு தான் வைக்க முடியும் அதை முளைக்க வைக்க முடியாது அது கடவுள் ஒருத்தன் அன்னைக்கே எழுதி வச்சுட்டான் இதுவரை யாரும் முளைக்க வச்சாங்களா இல்ல விதவிதமான அலங்கார பற்கள் தோன்றியது உண்மை யாரும் முளைக்க வைக்க முடியல அப்ப இந்த இயற்கைக்கு ஒரு சவால் ஆகிவிட்டது அதை யாரும் செய்ய முடியல அடுத்து வடக்கு மண்டையில் உதிர்ந்துருச்சு முளைக்க வைக்க முடியல அந்த ரோமரிசி சொன்னார் எந்தோ ஒரு நாள் கலியுகத்தில் ஒருவன் தோன்றி மெஞ்ஞானத்தையோ விஞ்ஞானத்தையோ அடிப்படையாக வைத்து வடக்கு மண்டையில் அவனுக்கு முடி முளைத்து விட்டால் நான் தான் மறுபடியா வந்து பிறந்த முன் நினைச்சு நான் சிறந்து போயிட்டார் மறுபடி வந்து பிறந்து இதை செய்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நீ நினைச்சுக்கா இதுதான் சரித்திரம் சொல்லிட்டு அவர் வாழ்க்கையை முடிச்சுட்டாரு ஆனா இதுவரை அவர் பிறக்கல உண்மையா இல்லையா தான் முடி முளைச்சிருக்குமே யாருக்கா முளைச்சிருக்கா இல்ல அதுக்கு எது மறந்து வச்சிருக்காங்களா என்ன தவம் இருந்தாலும் சரி நான் பெரிய இந்த உலகத்துல வானத்தை வில்லா வளைச்சிருவேன் பூமியை கயிறா திரிச்சிருவேன் அப்படின்னு வித்தை காட்டிக்கிட்டு மேஜிக் காட்டிக்கிட்டு தானே பெரியவன் என்று நினைத்து கொண்டிருக்கிற எந்த சாமியாராலையும் இதுவரை நடக்கல வேணா நம்ம வைத்தியர்கள் எல்லாரும் வேணாலும் சொல்லட்டும் அப்படி முளைச்சதாக அவங்களுக்கு நம்ம விருது கொடுப்போம் அப்படி முளைக்க வையுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறதே என்ன அது ஒரு பெரிய சவால் நடக்கவே இல்லை அதனால தான் மனிதன் எல்லாம் முடியும் அப்படிங்கிற வார்த்தைகளையும் எண்ணங்களையும் கைவிட வேண்டும் நமக்கு எல்லாம் எல்லாம் இருந்துக்கலாம் பிரார்த்தனை அதனால இந்த எல்லாம் முடியும் அல்லது முடியாது இந்த ரெண்டுக்கும் விடை கொடுக்க வேண்டிய ஒருத்தன் உள்ள இருக்கான் எங்க ரகசிய அறைக்குள்ளே இருக்கா கடராசன் ஐயா பாட்டலா எட்டடி எட்டடி எப்படி மாளிகையில் ஏற்றி வைத்த மாளிகை இந்த உடம்பு எஞ்சான் உடம்புக்கு சிரசை பிரதானம் சித்தர்களுக்கு அரை தான் ஒரு சாணு இந்த எட்டெடுக்கு மாளிகைக்குள்ளே ஏற்றி வைத்தான் ஒருவன் அதுதான் ஆத்மா அந்த ஜோதி தான் இருக்கு அந்த ஆன்மாங்கிற ஜோதி இயங்க வேண்டும் அந்த ஆன்மா என்ற ஒரு ஜோதியை தூய்மைப்படுத்த வேண்டும் அதை தூய்மையாக சுத்திகரிப்பதற்கு தெளிந்த மனசு வேண்டும் அந்த மனதை தூய்மைப்படுத்திவிட்டால் நான் என்ற ஆடவும் அழிஞ்சிடும் நான் என்ற மமதை அழிந்துவிடும் என்னால் முடியும் என்ற இருமாப்பும் அழிந்துவிடும் இந்த எண்ணங்கள் இல்லை என்றால் மனிதன் சுத்தவான் ஆகையினால் நம்முடைய மனதை இறைவனால் முடியும் அதுக்கு அடி கோருவதற்கு நம்மளால் தவம் இருக்க முடியும் நன்னறிகளை கடைபிடிக்க முடியும் என்ற ஒரு மாசத்த ஒரு நிலையை நம்முடைய மனதிலே கொண்டு மாசில்லாத மனதில் ஈசனி இருக்கிறான் என்ற உண்மையை உணர்ந்து எல்லா பக்கத்துலேயும் கருப்புசாமி இருக்காரு எல்லா பக்கத்துலையும் கடாய் விட்டுறீங்க எல்லா பக்கத்துலையும் சேவலாக இருக்கீங்க ஆனால் இங்கே இருக்கிற கருப்புசாமி ஸ்ரீ ராமனின் மகன் ஸ்ரீ ராமபுத்திர கருப்புசாமி ஆனா இவருக்கு மட்டும் என்ன செய்யக்கூடாது நம்ம உயிர் பலி கொடுக்க மாட்டோம் இவர் உயிர்களை காக்க வந்த பெருமான் ஆகையால் அவருக்கு ஸ்ரீ ராமபுத்திர கர்ப்பசாமி என்னும் ஒரு புனித பெயரும் உண்டு அந்த விளங்குகின்ற அந்த கர்ப்பசாமிய இந்த வேல்டிலே இந்த உலகத்திலே அப்படி சைவத்தோட ஒரு பெரிய ஆலயத்தை நம்ம எழுதி எடுத்து இயக்கி வச்சிருக்கோம் அந்த பெருமை நமக்கே கிடைக்கி அதுதான் அந்த உலகத்தில் ஒரு பெரிய பாக்கியம் அதனால சபரிமலை திருவேங்கடமலை திருத்தணி மலை போன்ற பெரிய பெரிய புண்ணிய எல்லா தெய்வத்துக்கும் இருக்கிறத மாதிரி கர்ப்பசாமிக்கும் நிரந்தரமாக ஒரு புண்ணிய ஸ்தலம் இருக்குன்னா அது இந்த புளியறையில் இருக்கக்கூடிய வழிகாட்டும் ஸ்ரீ ராமபுத்திர கர்பசாமியுடைய கோயிலுதான் என்பது தான் இந்த இடத்துல ஒரு பெரிய அடையாளம் அதை எல்லாரும் ஆனந்தமாக நம்ம அடைவோம் புண்ணியம் அடைவோம் அருள்வாக்கை தொடங்குவோம் எல்லோரும் நல்லாக இருப்போம் வாழ்க்கை இதுபோன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க